இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பெரம்பலூர் அருகே மனைவியுடன் வைத்துள்ள கள்ளக்காதலை வெளியில் சொல்லாமல் இருக்க வாட்டர் can சப்ளையரிடம் பணம் கேட்டு மிரட்டிய நபர் தற்போது படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மனைவியும் கள்ளக்காதலனும் சேர்ந்து இந்த கொலையை செய்ததை தொடர்ந்து போலீசார் இரண்டு பேரையும் கைது செய்திருக்கிறார்கள். பெரம்பலூர் மாவட்டம் வடக்குமாதேவி கிராமத்தை சேர்ந்தவர் முப்பத்தைந்து வயதான செந்தில். இவருடைய மனைவி பெயர் கவிதா. அந்த பெண்ணுக்கு வயது இருபத்தி ஒன்பது. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் ஒரு மகள் இருக்கிறார்கள். செந்தில் தன்னுடைய இஷ்டத்துக்கு தாறுமாறாக வெளியில் பல பேரிடம் கடன் வாங்கியிருந்தார். கடன் தொகை அதிகரிக்கவே அதை கட்ட முடியாமல் திணறினார். இதனால் அடிக்கடி வீட்டை விட்டு வெளியேறி விடுவார். எப்போது வருவார் என்றே தெரியாது. இப்படிப்பட்ட நிலைமையில்தான் கவிதாவுக்கும் வாட்டர் can supplier Samsudeen என்பவருக்கும் இடையே தொடர்பு ஏற்பட்டு இரண்டு பேரும் நெருங்கி பழகி வந்திருக்கிறார்கள். இந்த விஷயம் செந்திலுக்கும் தெரிய வந்திருக்கிறது. எனவே இதை பயன்படுத்தி சம்சுதீனிடம் பணம் கறக்க திட்டமிட்டார் அந்த கணவர். இதனை அடுத்து, நீ என்னுடைய மனைவியுடன் வைத்திருக்கக்கூடிய தொடர்பை வெளியில் சொல்லப் போகிறேன், போலீசிலும் புகார் செய்வேன் என்று கூறியுள்ளார். இதெல்லாம் நடக்காமல் இருக்க வேண்டுமென்றால் நீ எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடு என்று கேட்டுள்ளார். ஆனால் சம்சுதீனோ இது பற்றி கவிதாவிடம் அவர் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவருடைய மனைவி கவிதா, பேசாமல் நீ என்னுடைய கணவனை கொன்றுவிடு என்று கூறியுள்ளார். இதனை அடுத்து சம்சுதீன் செந்திலை நைசாக பேசி வரவழைத்தார். பின்னர் அவருக்கு குளிர்பானத்தில் மயக்க மருந்து கலந்து கொடுத்திருக்கிறார். அதை குடித்த செந்தில் கொஞ்ச நேரத்தில் மயக்கமடைந்தார். அதனை அடுத்து அவரை சங்கராபுரம் காட்டுப்பகுதியில் வைத்து கொலை செய்தார் சம்சுதீன். பின்னர் சின்னசேலம் அருகே உடலை போட்டுவிட்டு போய்விட்டார். போலீசார் விசாரணை நடத்தி தற்போது சம்சுதீன், கவிதா ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்திருக்கிறார்கள். ஒரு நபரின் தவறால் தற்போது இரண்டு குடும்பங்களும் நடு ரோட்டுக்கு வந்துவிட்டது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.